ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான பௌர்ணமிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட இருக்கு, மேலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எதிர்பாராத விஷயங்கள் என்ன, நல்ல விஷயங்கள் நடக்குமா, இது போல இந்த மாதத்தை இன்னும் எளிமையாக கடந்து வரதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகார முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே ஆன்மீக ரீதியாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றியும் பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா மாதம் மாதம் பௌர்ணமி மற்றும் அமாவாசை ஆகிய திதிகள் வருவதுண்டு. இந்த ரெண்டு நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானதுதாங்க. பௌர்ணமியில நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்யறதுனால அம்பிகையினுடைய அருளை முழுமையாக பெற முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய அருளாசியும் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்றதுக்காகவே தான் பௌர்ணமியில வழிபாடுகள் எல்லாம் செய்கிறோம். அதுவும் பௌர்ணமி நிலவினுடைய வெளிச்சத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது அதனுடைய வெளிச்சமானது நம்மளுக்கு எல்லா விதமான செல்வ செழிப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நேர்மறையான ஆற்றல் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமி தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா மாசி மாத பௌர்ணமிங்க. மாசி மாத பௌர்ணமி அப்படின்னா நமக்கு தெரியும், நல்ல ஒரு பௌர்ணமி. அதுவும் குறிப்பாக மகம் நட்சத்திரத்தோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி சூப்பரான ஒரு பௌர்ணமி. சிவபெருமான வழிபாடு செய்வதற்குரிய ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் மாசி மாதம் அப்படின்னாலே மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்புகளானது இந்த மாசி மாதம் இருக்குது. சொல்லப்போனால் இந்த நாளில் வரக்கூடிய மகா சிவராத்திரி ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. இருந்தாலுமே கூட அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, எத்தகைய பேர் அதில் சிவபெருமான வழிபாடு செய்து மோட்சம் அடைவாங்க, சிவனுடைய அருள் கிடைப்பதற்கு நம்ம வழிபாடுகள் செய்வதற்குரிய நாளாக இருக்கிற அந்த மகா சிவராத்திரி நாளை யாரெல்லாம் வழிபாடு செய்தீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இப்போ நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாத பௌர்ணமி எல்லா வல்ல செல்வ செழிப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துடும். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க பௌர்ணமியானது மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ ஸ்டார்டிங் டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நாற்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மார்ச் மாதம் பதினாலாம் தேதி பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரைக்குமே பௌர்ணமி தேதியானது காணப்படுது. அதுவும் உருவாகக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பூரண நட்சத்திரமும் வந்து உருவாயிடுது. ஸோ பூரம் நட்சத்திரத்துலையும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியானது இருக்க போகுது. அதனால் அம்பிகையை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே நம்ம பௌர்ணமி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமான வழிபாடுகள் செய்வது, அதுவும் குறிப்பாக அண்ணாமலையார் ஆலயத்துக்கு போய் கிரிவலம் போகிறது அவ்வளவு ஸ்பெஷல்.
ரொம்ப கடன் பிரச்சனையால் இருக்கக்கூடியவங்க இந்த வருடம் என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சிவனுடைய ஆலயங்களுக்கு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை கிரிவலம் போயிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருடத்துக்குள்ளே உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாக போகும். சிவபெருமான் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா எல்லாராலையும் கிரிவலம் போக முடியாது தான். ஆனால் யாரை இந்த வருடம் சிவபெருமான் அனுமதிக்கிறாரோ அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் வீட்டில் இருந்து கூட வழிபாடுகள் செய்யலாம். சிவனுடைய திருவுருவப்படம் வச்சுருக்கீங்கன்னா வீட்டிலேயே வழிபாடுகள் செய்யுங்க. சிவபெருமானுக்கு பால் இல்லைன்னா இனிப்புகளை வைத்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் சிவன் பார்வதி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் இருக்குன்னா அதை வீட்டில் வைத்து இந்த நாளில் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சுபிட்சமானது ஏற்படும். தம்பதியர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிச்சிடும். ஸோ இது போல் சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை நம்ம வீட்டில் இருந்து இந்த பௌர்ணமி நாளில் செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மகாம் நட்சத்திரத்தில் வரும் பொழுது இந்த மாதிரி வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமைங்க, அம்பாளுக்கு ரொம்பவே உரிய நாள். அதனால் அம்பிகை இந்த நாளில் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அடுத்த நாள் அம்பாளினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு அவங்களையும் வழிபாடு செய்யுங்க. அம்பாள் அப்படின்னாலே நெய் தீபம் தாங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். ஸோ இந்த மாதிரி பௌர்ணமி பற்றிலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பௌர்ணமிக்கு அப்புறமா எப்போதுமே கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதன் அடிப்படையில் இந்த முறை மீனராசியில் பார்த்தீங்கன்னா ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. அதன் அடிப்படையில் துலாம் ராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. நடக்காது அப்படின்னு எதையுமே வந்து நினைக்காதவர்கள் அப்படின்னா அது துலாம் ராசி நண்பர்கள் தாங்க. எல்லா விஷயத்தையுமே நம்ம செய்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு துடிப்பு இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள், அதுவும் குறிப்பாக பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய விஷயங்களானது உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்குமே நிறைய சுபகாரியங்களில் உங்களுக்கு தடைகளானது இருந்திருக்கலாம். ஆனால் பௌர்ணமிக்கு அப்புறமா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்குங்க. சுபகாரிய தடைகள்ல இருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் எதையும் செய்கிறதா இருந்தால் மட்டும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சொல்லப்போனால் நிறைய சிந்தனைகளோட தான் இருக்குமே தவிர மகிழ்ச்சி அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் எதுவும் இருக்குன்னா அதை மட்டும் நீங்கள் தள்ளி போட்டுக்கோங்க. ஏன்னா மனம் ஒரு நிலையோடு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கான பலன்களும் நமக்கு திருப்தியாக கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசி பார்க்கக்கூடிய தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் சொல்லப்போனால் துலாம் ராசி என்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட இனி சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவீங்க. இது வரைக்கும் கூட உங்களால் எங்கேயுமே போய் அதை காட்டுறதுக்கு கூட நேரங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அதற்குரிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் காட்டுறதுக்கான டைம்லாம் வந்துடுச்சு. ஸோ காட்டி அதற்குரிய மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமாகவே வந்து சரியாக போயிடும்.
ஏன்னா துளாராசி என்பவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த எல்லா விதமான தடைகளும் வந்து விலகப் போகுது. அவ்வளவு அமைப்புகளானது சிறப்பாக இருக்குது. இதே போல தான் துலாம் ராசி நேயர்கள் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களாம் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக பெறுவீங்க. ஸோ கவலைப்படாதீங்க. தேவையான சரக்குகள் வந்து கையிருப்பில் இருக்கக்கூடியதால் உங்களுடைய வியாபாரமும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய விஷயங்களில் நீங்கள் முக்கியமான முடிவுகள் மட்டும் எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஒரு சிலர்கிட்ட நீங்கள் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது கூட ஒரு வகையில் நியாயமாக தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இல்லைனா வாழ்க்கை துணை இப்படி யார்கிட்டயாவது நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய ஐடியா கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மேலும் இந்த டைமில் உங்களுடைய பணி திறமையால் மேலதிகாரிகளே உங்களை வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பணியானது சிறப்பாக இருக்கும். ஒருவேளை குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கூட கோபமான சூழ்நிலைகள் எல்லாம் கூட ஏற்படுங்க. ஒரு சில நேரங்கள் அவங்க கூட நீங்கள் கோபமாக கூட பேச வேண்டி வரும். அதனால் இந்த காலகட்டங்களில் கோபத்தை தவிர்த்துட்டு வந்து நிதானமாக வந்து பேசி பழகுங்க. அது மூலம் மனைவி குழந்தைகளுடைய உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படலாம். அதே போல் வாகனங்களில் போகும் பொழுது கவனமாக இருக்கணும். ஒரு சில துலாம் ராசி என்பவர்களுக்கு வயிறு தொடர்பான நோய்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானது. இந்த நாட்களில் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா சதா ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். எந்த ஒரு காரியத்திலுமே முக்கியமான முடிவுகளை வந்து அவங்களால எடுக்கவே முடியாது. அப்படியே ஒரு வேளை எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட அதுக்கு தீர ஆலோசிக்கக்கூடிய நிலையானது உருவாகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நிறைய உத்திகளை எல்லாம் கையாண்டு தொழிலில் முன்னேற்றத்தை வந்து ப அடைவீங்க. உறவினர்கள் மூலமாக நிறைய உதவிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உதவிகள் அப்படின்றது நிறைய கிடைக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் வெற்றிகளை பார்ப்பீங்க. தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைச்சிடும். அதனால் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலுமே நீங்கள் வந்து கவலை மட்டும் படாதீங்க. இறைவன் இருக்கிறாரு. உங்களுக்கு இனி எல்லா விஷயங்களையுமே நல்லது தான் செய்ய போகிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை கடந்து வர முடியும். நம்பிக்கை ரொம்பவே முக்கியமானது. மேலும் சொல்லப்போனால் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த டைமில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா விஷயங்களுமே வந்து சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிடுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களும் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேன்மை அடையிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்குலாம் வருங்க. வீண் அலைச்சல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ கவனமாக இருங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதும் அதிகமாகவே இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பாடங்களை படிக்கும் பொழுது மனசை முதல்ல ஒருமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறமா படிங்க. அப்போ தான் மனதில் போய் நிற்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா விஷயங்களுமே சிறப்பாக தாங்க நடக்க போகுது. இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு. கவலைப்படாதீங்க. மேலும் இது போல் இந்த நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். பௌர்ணமிக்கு அப்புறமா எல்லா விஷயமுமே உங்களுக்கு நல்லா நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எளிமையாக நீங்கள் சின்னதாக ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்துக்கோங்க. அதாவது சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொருள் சேர்க்கையும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பெண்களாக இருக்கக்கூடியவங்க செய்யுங்க. ஆண்களாக இருக்கக்கூடியவங்க சுக்கிர பகவானை நீங்கள் வழிபாடுகள் செய்யறதே போதுமானதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் துலாம் ராசி என்பவர்களுக்கு மாசி மாத பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மார்ச் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா மார்ச் பதிமூணாம் தேதி, தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா மாசி மாத பௌர்ணமி. ஸோ கிட்டத்தட்ட இந்த பௌர்ணமி அப்படிங்கிற பொழுது நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குங்க. முடிஞ்ச இந்த நாளில் ஏதாவது ஒரு சிவன் ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யுங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அவருடைய அருளாசியோட இனி வரக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்துருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டே இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.